வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி,
இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல ஏ கே அஜித்குமார் அவர்களின் விடாமுயற்சி திரைப்படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த விடாமுயற்சி திரைப்படம் படப்பிடிப்பு ஆரம்பிச்சதுல இருந்தே இந்த திரைப்படத்தோட அப்டேட் ஏதாவது வெளியே வராதா அப்படின்னு ஏ கே அஜித்குமார் அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த திரைப்படத்தோட டீசர் வெளியாகி ஏ கே அஜித்குமார் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த டீசரை பார்த்ததுக்கு அப்புறம் ஏ கே அஜித்குமார் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில இந்த படத்தோட எதிர்பார்ப்பு இன்னும் ஒரு படி அதிகமாயிருக்கு. இந்த விடாமுயற்சி திரைப்படத்தோட ஃப்ரீ புக்கிங் யூகேல ஓபன் பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட ஃப்ரீ புக்கிங்ல இந்த திரைப்படத்தோட வசூல் இருபது லட்சம் இந்த திரைப்படம் வசூல் சாதனையை பண்ணியிருக்கு. இப்போ இந்த விடாமுயற்சி திரைப்படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அது என்னன்னா, இந்த படத்தோட சிங்கிள் சாங் இன்னைக்கு இணையதளத்துல வெளியிடுறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த திரைப்படத்தோட ட்ரைலர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வருடம் தினத்துல இந்த படத்தோட ட்ரைலரை வெளியிடுறாங்க. இதுக்கான அப்டேட்டுகள் வெளியானவனையே ஏ கே அஜித்குமார் அவர்களோட ரசிகர்கள்லாம் இப்ப ரொம்பவே உற்சாகத்துல இருக்காங்க. அதே மாதிரி இந்த விடாமுயற்சி திரைப்படம் பொங்கல் தினத்துல பதினாலாம் தேதி இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுதுன்னு அப்டேட் வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படம் பதினாலாம் தேதி வெளியாகுதா இல்ல அதுக்கு முன்னாடியே வெளியாக போதான்னு இதுக்கான அப்டேட்டுகள் வெளியே வந்தாதான் நமக்கு தெரியும். ஆனா விடாமுயற்சி திரைப்படத்தை ஏ கே அஜித்குமார் அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இந்த விடாமுயற்சி திரைப்படம் ஏ கே அஜித்குமார் அவர்களோட சினிமா கேரியர்ல ஒரு வெற்றி படமா தான் அமையும் அப்படின்னு அவங்க எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இப்போ
ஏ கே அஜித்குமார் அவர்களின் விடாமுயற்சி திரைப்படத்தை பத்தி
நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.